புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் மக்கள் நிர்வகிக்கும் பயிற்சி மையம் துவக்கி வைக்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், காரைக்கால் வட்டார வளர்ச்சி அதிகாரி செந்தில்நாதன் ஆகியோர்களால் மக்கள் நிர்வகிக்கும் பயிற்சி மையம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், சுயதொழில் மூலம் பெண்கள் தங்களுக்கு வழங்கும் பயிற்சியினை நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு தரும் பயிற்சி அல்லாமல் வேறு சில பயிற்சிகள் வேண்டுமென்றாலும் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை அணுகி தெரிவிக்கலாம். மேலும் அனைத்து பெண்களும் சுயதொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு சிறப்பாக தங்களது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஆகியோர்கள் மக்கள் நிர்வகிக்கும் பயிற்சி மையத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்தனர்.
அடுத்ததாக பிஎட் காலேஜ் பிரின்சிபல் அவர்கள் குன்றவிளக்கு ஏற்றுகிறார்கள். அனைவருக்கும்
கூட்டமைப்பின் நிர்வாகிகள், எங்களுடைய பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்பின் கணக்காளர்கள், சிஆர்பிஎஸ், ஜெண்டர் சிஆர்பிஎஸ் மற்றும் இந்த விழாவிலே.
அமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
அப்படியே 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 கொஞ்சம் தள்ளிங்க.
அருள்மிகு குரு பங்காரு அடிகளார் பிறந்தநாள் விழா மார்ச் மூன்றாம் தேதி மேல்மருவத்தூரில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் ஆன்மீக குரு பங்காரு அடிகளாரின் எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா கடந்த மூன்று தினங்களாக கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவானது மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை கலச விளக்கு வேள்வி பூஜையுடன் தொடங்கியது. மார்ச் இரண்டாம் தேதி அன்று ஆன்மீக குரு பங்காரு சித்தர் திருவுருவ சிலையை தங்க தேரில் வைத்து சித்தர் பீடத்திற்கு ஊர்வலமாக அழைத்து வந்து குரு பீடத்தில் திருப்பாதுகைகளுக்கு பக்தர்கள் பொது பாத பூஜை நடைபெற்றது. மார்ச் மூன்றாம் தேதி ஆன்மீக குரு பங்காரு அடிகளாரின் பிறந்தநாள் விழாவன்று காலை ஆன்மீக குரு பங்காரு அடிகளாரின் திருவுருவ சிலைக்கும் ஆதிபராசக்தி அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் ஆன்மீக குரு பங்காரு சித்தரின் திருவுருவ சிலையை தாரை தப்பட்டை முழங்க ஒயிலாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலைஞர்களின் நடன அணிவகுப்புடன் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டது. இந்த ஊர்வலத்தில் தஞ்சாவூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, மதுரை, கோவை, தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநில மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மேலும் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் ஆன்மீக குரு பங்காரு அடிகளாரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆன்மீக இயக்க தலைவர் லட்சுமி பங்காரு அடிகளார் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர்கள் அன்பழகன், செந்தில்குமார், ஸ்ரீதேவி ரமேஷ், உமாதேவி, ஜெயகணேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை செயல் அதிகாரி அகத்தியன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மலேசியா சரவணகுமார், முன்னாள் நீதிபதிகள் ராஜேஸ்வரன், கலையரசன், குழந்தைகள் நல தலைமை அதிகாரி ராஜேஷ்குமார், மாவட்ட நீதிபதி கருணாநிதி கலந்து கொண்டு விழா மலரை வெளியிட்டு நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் சார்பில் இணையதளம் மூலமாக குரூப் போற்றி கோடி அர்ச்சனை செய்யப்பட்டு கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள் உலக சாதனை விருதினை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் உள்ளிட்ட பதினைந்தாயிரம் எளியவர்களுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பிரிண்டர் மற்றும் அரசு பள்ளிகளுக்கு மின்விசிறி, மேஜை, நாற்காலி, மருத்துவ உபகரணங்கள், தையல் இயந்திரம், சைக்கிள், இருசக்கர வாகனம், இஸ்திரி பெட்டி ஆகிய பொருட்களும் மேலும் புயல் நிவாரண உதவித்தொகையும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் லட்சுமி பங்காரு கலை அறிவியல் கல்லூரி தாளாளர் ஆஷா அன்பழகன், செவிலியர் கல்லூரி தாளாளர் ஸ்ரீலேகா செந்தில்குமார், மருத்துவர்கள் மதுமலர், மோனலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சேலம், நாமக்கல் சித்தர் சக்திபீட பொறுப்பாளர்களும் செவ்வாடை பக்தர்களும் செய்திருந்தனர்.
விளக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் வெளியிடப்படும் ஆண்டு மலருக்கு ஒரு பொக்கிஷம். அத்தகைய அத்தகைய பொக்கிஷத்தை திருமதி அம்மா அவர்கள் வெளியிட Consulate General of Malaysia, Consul General Chennai Saravanakumar அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
கரவோசை உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள்.
பலத்த கரகோஷங்களால் மகிழ்ச்சி ஆரவாரம்.
ஓம் சக்தி பராசக்தி, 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 பரா பராசக்தி, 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 பராசக்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
இந்த நவீன காலத்தில் கம்ப்யூட்டர், அதாவது கணினிகள் இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய இயலாது. அதனால் கணினிகள் நூத்தி எண்பது பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாற்றங்கள் கொடுக்கப்படுகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஸ்கூட்டர் வழங்கப்படுகிறது. மூன்று.
விழுப்புரம் மாவட்டம் எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு கிரிக்கெட், செஸ், பேட்மிண்டன் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் செஞ்சியில் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கும் விழா மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ் தலைமையில் செஞ்சி இந்தியன் வங்கி அருகே நடைபெற்றது. இதில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் ரங்கநாதன், ஒன்றிய கழக செயலாளர்கள் புண்ணியமூர்த்தி, விநாயகமூர்த்தி, கோவிந்தசாமி, பாலகிருஷ்ணன், நடராஜன், சோழன், அனந்தபுரம் பேரூர் கழக செயலாளர் சங்கர், மாவட்ட நிர்வாகிகள் அருண் தத்தன், ஆனந்தி அண்ணாதுரை, பொதுக்குழு உறுப்பினர் சுலோச்சனா ஜெயபால், செஞ்சி கவுன்சிலர் அகிலாவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேல்மலையனூர் ஒன்றிய கவுன்சிலர் முரளி அனைவரையும் வரவேற்றார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகை வழங்கினார். இதில் நிர்வாகிகள் திருமலை, பாஸ்கர், மணிமாறன், ராஜா, பாலா, தினேஷ்குமார், குமரன், சுகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக செஞ்சி நகர எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வேலு நன்றி கூறினார்.
விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கட்சி சார்பாக ஒரு இன்ட்ராக்ஷனுக்காக முதல்ல நம்ம இளைஞர்களை மீட் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான். உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம.
க மயிலாடும்பாறையில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து சிறப்பு கூட்டம் நடைபெற்றது.
மத்திய பட்ஜெட் விளக்க கூட்டம் மற்றும் மும்மொழி கொள்கையை ஆதரித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கா மயிலாடும்பாறையில் கிராமம் தெற்கு ஒன்றியத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய தலைவர் தெய்வம் கலந்து கொண்டு பேசினார். சிறப்பு அழைப்பாளர் மத்திய அரசு வழக்கறிஞர் குமார்ஜி, முன்னாள் ஒன்றிய தலைவர்கள் மணிகண்டன், கருப்பசாமி, வடக்கு ஒன்றிய தலைவர் ராஜா, தெற்கு வடக்கு ஒன்றிய முன்னாள் ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் ஜெயபாண்டியன், பிச்சை மற்றும் காமராஜ், சீனிவாசன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா முழுவதும் சென்று வருவதற்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது ஹிந்தி மொழி. ஆகவே ஹிந்தி மொழியை கற்பதில் பல பயன்கள் இருக்கிறது. அதை நாம் உணர வேண்டும் என்பது பற்றி பேசி சிறப்பித்தனர்.
பாரத் மாதா கி.
தேசிய கல்விக் கொள்கை திட்டமும் அவர்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் அவர்களுக்கும்.
அரசு மக்கள் மருந்தகம், மோடி அரசின் மக்கள் மருந்தகத்தை முதல்வர் மருந்தகம் என்றும் பிரதமர் ஒன்று தமிழ் கோபுரம் எங்க படிக்கிறாப்புல தன் சிறந்த ஒரே வார்த்தை ஏப்பா பாரதிய ஜனதா கட்சிக்காரன் படிக்கும் குழந்தைகள் ஐம்பத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் குழந்தைகள் படிக்கிறாங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று
உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி கெடிலத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருநாவலூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி கெடிலத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருநாவலூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான ஜி ஆர் வசந்தவேல் தலைமையில் கெடிலம் பகுதியில் கழக முன்னோடிகளுக்கு வேட்டி சேலைகள் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார். மேலும் ஒன்றிய அரசின் மும்மொழி கொள்கையை எதிர்த்து கண்டன முழக்கமிட்டு இருமொழி கொள்கையே போதும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று உறுதிமொழி எடுத்து தெருமுனை பிரச்சாரம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சரி, ரைட்டுமா.
நம்முடைய கழக தலைவர் தளபதியார் அவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையில் இன்று இங்கு கழக முன்னோடிகள் எழுபத்தி
இங்க பாருண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. ஆ, ஓகேண்ணா.
தனலட்சுமி கூட்டையன், வண்டிப்பாளையம் பட்டாப்பு கிருஷ்ணமூர்த்தி, கொக்கம்பாளையம் முருகேசன், சேந்தமங்கலம் ராஜேந்திரன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் புக்கிராவாரி ஊராட்சியில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரண்டாயிரம் பேருக்கு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட பிரதிநிதி சத்யா முருகன் ஏற்பாட்டில் அசைவ விருந்து வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயனின் வழிகாட்டுதலின்படி மார்ச் ஒன்று தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி தெற்கு ஒன்றியம் புக்கிரவாரி ஊராட்சியில் மாவட்ட பிரதிநிதி சத்யாமுருகன் ஏற்பாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு அசைவ சமபந்தி விருந்து வழங்கி மிக சிறப்பான முறையில் கொண்டாடினார். இதில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
யாரும் கறி சாப்பிட மாட்டோம், படைச்சது இது இலை போட்டு தரணும், வந்து சாப்பிட்றியா?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் பாவக்கல் ஊராட்சி நல்லவன்பட்டி கிராமத்தில் நாய் கடித்து இருபது ஆடுகள் பலி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் பாவக்கல் ஊராட்சி நல்லவன்பட்டி கிராமத்தில் தமிழ்ச்செல்வன் என்பவர் வளர்ப்புக்காக இருபது ஆடுகள் வாங்கி அவரது நிலத்தில் வளர்த்து வந்தார். நிலத்தில் கொட்டாய் அமைத்து ஆடுகளை மேய்ச்சலுக்காக விட்டுவிட்டு மாலை நேரத்தில் கொட்டகையில் அடைப்பது வழக்கம். நேற்று மாலை ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பி கூட்டி வந்து பட்டியில் அடைத்துவிட்டு காலை திறந்துவிட சென்ற போது பட்டியில் இருந்த இருபது ஆடுகளையும் பக்கத்து வீட்டுக்காரரின் நாய் கடித்து குதறியதில் அனைத்து ஆடுகளும் இறந்து போய்விட்டன. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த கூலி தொழிலாளி தமிழ்ச்செல்வன் அழுது கூச்சலிட்டவுடன் அக்கம் பக்கத்தினர் சம்பவ இடத்தில் கூடினர். அங்கிருந்தவர்கள் காவல்துறைக்கும் கால்நடைத்துறைக்கும் தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இத்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதியில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பாகவும் சோகமாகவும் காணப்படுகிறது.
அது முடியாது, அதெல்லாம் முடியாது. அது பாரு, அந்தாண்ட கடிச்சிருப்பாரு. இதெல்லாம் அப்பப்போ நீங்கள் எல்லாம் பார்த்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. எல்லாம் உங்களுக்கு கல்லு தான் போய் தூங்குறீங்க.
ஏன் அண்ணாண்ட அந்த பக்கம் படுத்துருந்துக்கிறாங்க, பார்க்கல.
இதுதான் லைஃபு, இதுதான் வாழ்க்கைன்னா எப்படி இருக்கணும்?
அண்ணாண்ட அங்க ஒரு நாலஞ்சு உருப்படி வெள்ளாடுக்குது, கொட்டாயில் படுத்துருந்துக்கிறாங்க. உள்ள மலையா
ஆனால் கொடுக்குறதில்ல ஜனங்களுக்கு. இப்போ உள்ளாட்சி உள்ளாட்சி.
விருத்தாச்சலம் அருகே கம்மாபுரத்தில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் கொடிநாள் மற்றும் வெள்ளி விழா பொதுக்கூட்டம் தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கம்மாபுரம் கிராமத்தில் கடலூர் தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கொடிநாள் வெற்றி விழா பொதுக்கூட்டம் கடலூர் மாவட்ட செயலாளர் விஜய உமாநாத், வடக்கு மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து, பொறியாளர் அணி ஸ்ரீதர் ஆகியோர் தலைமையில் ராசவன்னியன், பாலச்சந்தர், இளவரசன், தெய்வா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கொடிநாள் கூட்டத்தில் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் வீரமணி வரவேற்பு உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட அமைப்பு தலைவர் பாலு, மாவட்ட பொருளாளர் தென்னவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அறிமுகப்படுத்திய கொடியானது மிக சிறப்பு வாய்ந்த கொடியாகும். அதனை பிரேமலதா விஜயகாந்த் கட்டி காத்து வருகிறார் எனவும், வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தேமுதிக எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணிதான் வெற்றி பெறும் எனவும் அனைவரும் உரையாற்றினர். அதன் பின்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு புடவைகள், வேட்டிகள், தையல் மிஷின் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த கொடிநாள் கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மகளிர் அணியினர், அனைத்து அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் தென்னவன் அவர்கள் சொல்வது போல ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொடி உண்டு. ஆனா.
எனது அருமை அண்ணன் கடலூர் வடக்கு தெற்கு மாவட்ட கழக அவைத்தலைவரான ஆர் பாலு அவர்கள் காத்துக் கொண்டிருக்கும் சிறப்பு அழைப்பாளர் பாசமிகு அருமை அண்ணன்.
வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தந்தாங்க, தந்தாங்களா? இது வரைக்கும் தந்திருக்காங்களா? இதை தரேன் அதை தரேன் ஏமாத்தி சுத்திட்டு இருக்காங்க. திறந்த வெளி பழுப்பு நிலக்கரி எடுக்கிறேன்னு சொல்லி பாழா போன அந்த
பிரசாந்த் கிஷோர். அந்த பிரசாந்த் கிஷோர் இன்னும் இன்னைக்கு வியூக அமைப்பாளராக இருந்தா தமிழக வளர்க்கிறோம், தமிழக வளர்க்கிறோம், தமிழக வளர்க்கிறோம். இன்னைக்கு உள்ளே அமர்ந்து கொண்டு அந்த வியூக அமைப்பாளர் பெரிய பிரம்மாண்ட படம், அரசியல் படம், பிரம்மாண்ட படம் எடுப்பதற்கு.
அயோத்தியா பட்டினத்தில் தமிழக முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு குத்துவிளக்கு வழங்கும் விழா நடைபெற்றது.
மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகே உடையாப்பட்டி மாரியம்மன் கோவில் திடல் பகுதியில் திமுக தெற்கு ஒன்றியம் சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் செயலாளர் தலைமை வகித்தார். அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் கருணாநிதி, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் செந்தில்குமார், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா விஜயகுமார், துணைத் தலைவர் புவனேஸ்வரி செந்தில்குமார், அயோத்தியாபட்டினம் பேரூர் செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் பாபு என்கிற செல்வராஜ், கிழக்கு மகளிர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஏழுப்புலி ரேவதி மாதேஸ்வரன், மாவட்ட பிரதிநிதிகள் அகரம் ராஜேந்திரன், குமரவேல், இன்பராசு, சின்னத்தம்பி, ஒன்றிய துணை செயலாளர் ஹரி மற்றும் மாவட்டம், ஒன்றியம், பேரூர் கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.